வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்று சுடலை பற்றிய சுவாரஸ்யமான காணொளியில் உங்களை நான் இன்று சந்திக்கின்றேன். ஆம், இது ரோசா கார்டன் தான். ரோசா கார்டன் எவ்வாறு சுடலையாக மாறினது என்று நீங்கள் கேட்கக்கூடும். முதலில் இதனுடைய வரலாற்றை நாங்கள் பார்ப்போம். இது வந்து பேர்ன் நகரத்தினுடைய ஒரு நூற்றி பதினாலு சுற்றுலா தலங்களில் வரையறுக்கப்பட்ட ஒரு நகரமாகவே இந்த ரோசா கார்டன் அமைந்துள்ளது. இது நிலமட்டத்திலிருந்து ஐநூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தை கொண்டது. இதிலிருந்து பேர்ன் ஆல்டர்செட் என்று அழைக்கப்படுகின்ற, அதாவது பழைய நகரத்தினைத்தான் நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆம், இந்த பழைய நகரம் மிகவும் இந்த இடத்திலிருந்து பார்க்கும்போது மிகவும் அழகாக தெரிகின்றது. இதனூடாக நாங்கள் கீழே இறங்கி பார்ப்போமானால் கரடி பூங்காவை நாங்கள் காணலாம். இந்த இடத்திற்கு நாங்கள் எவ்வாறு வருவதென்றால், பேர்ன் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து பத்தாவது இலக்க பஸ்ஸை நீங்கள் எடுப்பீர்களானால், அதாவது ஒஸ்ட்ரமுண்டிகன் என்ற டிரெக்ஷன் பஸ் எடுப்ப எடுப்பீர்களானால் இந்த இடத்துக்கு நீங்கள் இலகுவாக வந்தடையலாம். இது ஒரு பார்க்கிறதுக்கு மிகவும் மிகவும் ஒரு அழகாகவும் அற்புதமாகவும் நிறைந்த இடம்தான். இங்கு வந்து கோடையில் முன்னூறுக்கு அதிகமான வகையான ரோசாக்கள் பூப்பதை நீங்கள் காணலாம். அது மட்டும் இல்லாமல் ஐம்பதுக்கு அதிகமான வெவ்வேறு அழகான கண்ணை கவரும் பூக்கள் பூப்பதனையும் நீங்கள் காணலாம். வசந்த காலத்தில் மாத்திரமே, இன்னும் பூக்க துவங்கவில்லை. இன்னும் இரண்டு அல்லது மூன்று வாரங்களில் இது வந்து இன்னும் அழகாக இருக்கும். இந்த வீடியோ எடுக்கப்பட்டது மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி. நீங்கள் ஜூன் மாதம் நீங்கள் சென்று பார்ப்பீர்களானால் இது மிகுந்த அழகான ஒரு இடத்தை நீங்கள் கண்கூடாகவே காணலாம். இங்கு ஒரு சிறிய ஒரு நீர் தடாகம் ஒன்று இங்கே காணப்படுகின்றது. அதுவும் மிக அழகாக இருக்கிறது. இங்கே எல்லாமே நேர்த்தியாக நட்டிருக்கிறார்கள். மரஞ்செடிகள் கொடிகள் எல்லாம் இதனை நன்கு அழகாக பராமரிக்கிறார்கள். இங்கு சுற்றுலாத்துறையினர், சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் இங்கு வருவதனால் இந்த இடம் வந்து ஒரு புகழ்பூத்த இடமாகவே காணப்படுகின்றது. ஆம், நாங்கள் ஆரம்பத்தில் சுடலை என்று கூறினோம், உண்மைதான். இது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது வருடம் தொடங்கி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தேழு வருடங்கள் இது சுடலையாகவே காணப்பட்டது. இது முற்று முழுதும் உண்மை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று ஆண்டு முதலே பூங்காவாக உருவெடுத்தது என்றது நாங்கள் இங்கு வரலாற்று சான்றுகள் மூலம் அறிந்து கொள்ளலாம்.
இங்கே ஒரு சிறிய உணவகங்கள் இருக்கின்றன. ஒரே ஒரு உணவகம். மற்றது சிறுவர்களுக்கான விளையாட்டு மைதானம் இருக்கின்றது. ஏன் ஒரு நூலகம் கூட அங்கு காணப்படுகிறது. நீங்கள் இங்கு வந்தால் அமைதியாக உங்களுடைய பொழுதை கழிக்கலாம். சிறுவர்கள் குழந்தைகளை கூப்பிட்டு வந்தால் நீங்கள் அவர்களுடன் நேரத்தை எவ்வாறு கழிப்பது என்பதை உங்களுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. ஏனென்றால் அது ஒரு பார்ப்பதற்கு மிகவும் மிகவும் அழகான ஒரு இடம். உங்களுடைய நேரங்கள் மணித்தியாலங்கள் வெகு வேகமாக நகர்வதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் இதனூடாக நீங்கள் பேர்ன் கரடி பூங்காவுக்கு செல்லலாம். இதன் பின்வழியாக ஒரு ஐநூறு மீட்டர் நீங்கள் நடந்து செல்வீர்களானால் அங்கு கரடி பூங்காவுக்கு செல்லலாம். அதுவும் ஒரு அழகான இடமாக இருக்கிறது. கரடிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் நீங்கள் அங்கிருந்து இலக்கம் பன்னிரண்டு நம்பர் பஸ் எடுத்து நீங்கள் திரும்ப மீண்டும் பேர்ன் நகரத்தினை, அதாவது பேர்ன் ரயில்வே ஸ்டேஷனை நீங்கள் வந்து சேரலாம். இங்கே பார்ப்பதற்கு அழகாக காட்சியளிக்கின்ற இடத்தில் நிறைய கதிரைகளை உங்களுக்காக அடுக்கி வச்சிருக்கிறார்கள். நீங்கள் அழகாக இருந்து இருந்து ரசிக்கலாம். கதை புத்தகங்களை கொண்டு வந்து வாசிக்கலாம். இதுதான் நான் முன்னர் கூறிய அந்த தடாகம். இவ்வாறான காணொளிகளை நான் எனக்கு நேரம் கிடைக்கும் நேரமெல்லாம் எடுத்து உங்களுக்கு பதிவிடுகிறேன். நீங்கள் சுவிஸ் நாட்டிற்கு ஒரு முறையாவது நீங்கள் உங்களால் முடிந்தால் வந்து பாருங்கள் சுவிஸ் நாட்டினுடைய அழகை. சுவிஸில் வாழ்கின்றோம் என்றால் அது எங்களுக்கு அது ஒரு வரம் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தந்தால் நாங்கள் இது போன்ற நிறைய காணொளிகளை உங்களுக்கு நான் போடுவேன். இந்த காணொளிகளை பார்த்து ரசித்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.